அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் தாந்திரிக பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். புரட்டாசி மாதம் முடிவதற்குள் இரவு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை இரவு 9 மணிக்கு மேலே தான் செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி இரண்டாக அறுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால இந்த குடும்பத்தில் எதிரி தொல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு தீய சக்திகளால் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுவும் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால் சரியாகும். இதை செய்கிற அன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. மாதவிளக்காக இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. புரட்டாசி மாதம் முடிவதற்குள் செய்ய சொல்லியிருக்கேன். அதை காண்டி கடைசி நாளில் செய்யாதீங்க. ஏன்னா இதை நீங்கள் செய்து வைத்து உங்கள் வீட்டில் ஒரு 3 நாட்கள் நீங்கள் வைத்த இடத்துல அப்படியே இருக்கணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுக்கும். ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து 2 எலுமிச்சம்பழ துண்டுகளையும் அந்த கிண்ணத்துக்குள்ளே வச்சுருங்க. ஒற்றைப்படையில் கிராம்புகளை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கிராம்பையாக கையில் எடுத்து எலுமிச்சம்பழத்தில் குத்தும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய குறைபாடு, அடிக்கடி எங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க அப்படிங்கிறவங்கள கண்டிப்பாக தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கிராம்போட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 9 அல்லது 11 இதை மாதிரி ஒற்றைப்படையில் இருக்கணும். இப்போ இந்த ஆடியோட முடிவில் பார்த்தீங்கன்னா அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வச்சு காட்டியிருப்பேன். இப்போ கிண்ணத்தில் எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சு கிராம்பை குத்தி வச்சு இதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் படுக்கை அறையில் நீங்கள் தினமும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல வைக்கணும். 3 நாட்கள் அந்த இடத்துல இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து என்ன பண்ணணும்னா, ஓடும் நீரில் கொண்டு போட்டுறணும், இல்லை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கிராம்பு பரிகாரத்தை செய்கிறதுனால பண வசியமும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.